சென்னை விமான நிலையத்தில் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. எல்லையில் நிலவும் பதற்றம் எதிரொலியாக சென்னை விமான நிலையத்தில் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு பயணிகளையும் சோதித்த பிறகே அவர்கள் உள்ளே அனுப்புகின்றனர். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் பூபாலன் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் பூபாலன், என்னென்ன சோதனைக்குட்பட்டு பயணிகள் உள்ளே அனுப்பப்படுகின்றனர், அது குறித்தான மேலும் விவரம் என்ன, கள சூழல் என்ன?
வணக்கம் தனலட்சுமி. இந்தியா பாகிஸ்தான் எல்லை பகுதிகளில் போர் பதட்டம் நிலவுவதால் நாடு முழுவதும் வான்வெளி போக்குவரத்தில் பல்வேறு கட்டுப்பாடுகளை இந்திய அரசு அமுல்படுத்தியுள்ளது. எல்லை பகுதிகளில் உள்ள விமான நிலையங்கள் தற்காலிகமாக மூடப்பட்டு உள்ளன. இதனை அடுத்து சென்னை விமான நிலையத்திலும் பல விமானங்கள் ரத்து செய்யப்பட்டு உள்ளது. எந்த விமானங்கள் இயக்கப்படுகின்றன என்பதை பயணிகள் தங்கள் பயணிக்க வேண்டிய விமான நிறுவனங்களுடன் தொடர்பு கொண்டு தொடர்ந்து தொடர்பு கொண்ட பின் அதற்கு ஏற்றாற்போல் பயண திட்டத்தை அமைத்துக் கொள்ளும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதற்கிடையே சென்னை விமான நிலையத்தில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் அதிகரிக்கப்பட்டு உள்ளது. விமான நிலையங்களையும் அவர்கள் உடைமை உடைமைகளையும் பாதுகாப்பு அதிகாரிகள் துருவி துருவி சோதனை நடத்தி வருகின்றனர். இதற்காக பயணிகள் பாதுகாப்பு சோதனைகள் நடக்கும் பகுதிகளில் கூடுதலாக பாதுகாப்பு படை வீரர்கள் பயணியில் பணியில் அமர்த்தப்பட்டு உள்ளனர். சென்னை விமான நிலையத்தை பொறுத்தவரை பணியில் உள்ள மத்திய தொழில் பாதுகாப்பு படை வீரர்கள், போலீசார் மற்றும் விமான பாதுகாப்பு பிரிவு உள்ளிட்ட அனைத்து பிரிவுகளிலும் உள்ள வீரர்கள், ஊழியர்கள் என விடுமுறைகள் எடுப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் விடுமுறையில் இருப்பவர்கள் விடுமுறைகளை ரத்து செய்யப்பட்டு உடனடியாக பணிக்கு திரும்ப உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் பணியில் இருப்பவர்கள் உடல்நலம் பாதிப்பு, துக்க நிகழ்வுகள் போன்றவற்றைக்கு ஒரு நாள் மட்டுமே விடுப்பு எடுக்க எடுத்துக்கொள்ளலாம் என்று அனுமதிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு சோதனைகள் நடக்கும் பகுதிகளில் பயணிகள் காலணிகள், குறிப்பாக ஷூக்கள், பெல்ட்டுகள் போன்றவைகளை கழட்டப்பட்டு ஸ்கேன் செய்து அதை பரிசோதித்த பின்னரே அணிந்து எடுத்து செல்லலாம் என்றும், தீ திரவ பொருட்கள், பவுடர் போன்றவற்றை பயணிகள் எடுத்து செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் பயணிகளின் பாஸ்போர்ட்டுகள், அடையாள அட்டைகள் போன்றவைகள் கவனமாக பரிசோதிக்கப்பட்டு போலி ஆவணங்கள் மூலம் யாரும் பயணிக்க முடியாதபடி நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. மேலும் சென்னை விமான நிலையத்தை பொறுத்தமட்டில் பார்வையாளர்களுக்கு கடந்த சில ஆண்டுகளாகவே அனுமதி இல்லாமல் தடை விதிக்கப்பட்டு இருந்த நிலையில் இதற்கிடையே சென்னை விமான நிலையத்தில் பயணிகளை வழி அனுப்ப அல்லது வரவேற்க செல்பவர்களுக்கு சென்னை விமான நிலையத்தில் பணியில் இருக்கும் விமான நிலைய மேலாளர்கள் தற்காலிகமாக பாஸ்கள் வழங்கும் முறை செயல்பட்டு செயல்பாட்டில் இருந்தது. ஆனால் இப்பொழுது பாதுகாப்பு காரணங்களுக்காக விமான நிலைய மேலாளர்கள் தற்காலிகமாக வழங்கப்படும் பாஸ்கள் வழங்கும் முறையை நிறுத்தி வைக்கப்பட்டு இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் சென்னை விமான நிலையத்தில் பயணிகளுக்கு பாதுகாப்பு சோதனைகள் நடக்கும் இடங்களில், விமானங்களில் பார்சல்கள் ஏற்றும் இடங்கள், விமானங்களுக்கு எரிபொருள் நிரப்பும் இடங்கள், கார் பார்க்கிங் பகுதிகள் உள்ளிட்ட இடங்களில் கூடுதல் பாதுகாப்புகள் செய்யப்பட்டு உள்ளது. மேலும் விமான நிலைய வளாகம் முழுவதும் பாதுகாப்பு வளையத்திற்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. வெடிகுண்டு நிபுணர்கள் மோப்பநாய் உதவியுடன் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். சந்தேகத்திற்கிடமான நபர்கள் நடமாட்டங்கள் ஏதாவது இருக்கிறதா என்று தீவிர கண்காணிப்பில் நடத்தி கொண்டு இருக்கின்றனர். தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி பூபாலன்.